வருடத்தில் 4 முறை மட்டுமே இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு வரும். வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1 இந்த 4 நாட்களும் விஷ்ணுபதி புண்ணிய காலமாக வரையறுக்கப்பட்டுள்ளது. இது பெருமாளுக்கு உகந்த நாள். வைகாசி முதல் நாள் நாளைய தினம் மே 15ஆம் தேதி வியாழக்கிழமையோடு வருகிறது விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது வைகாசி முதல் நாள் நள்ளிரவு 1:30 மணி முதல் காலை 10:30 மணி வரை இருக்கும். இதே போலத்தான் ஆவணி 1ஆம் தேதி, கார்த்திகை 1ஆம் தேதி, மாசி 1ஆம் தேதி நள்ளிரவு 1:30 மணி முதல் காலை 10:30 மணி வரை விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு வருடத்தில் வரும் 4 விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலும் எவர் ஒருவர் பெருமாள் கோவிலுக்கு சென்று பின் சொல்லக்கூடிய முறைப்படி பெருமாளை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்வில் வறுமை நீங்கும், கடன் சுமை குறையும், செல்வ வளம் அதிகரிக்கும், பெருமாளின் முழுமையான ஆசீர்வாதமும் கிடைக்கும். நாளைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய கால பெருமாள் வழிபாட்டை எப்படி செய்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளைய தினம் அதிகாலை வேளையிலேயே சுத்தமாக எழுந்து குளித்து விடுங்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும். உங்கள் கையில் 27 என்ற எண்ணிக்கையில் ஏதாவது ஒரு பூ இருக்க வேண்டும். இது ஒரு கணக்குக்காகத்தான். மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, துளசி இலை, இதற்கு எதை வேண்டுமென்றாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். குறிப்பிட்ட இந்த பூதான் தேவை என்ற எந்த கட்டாயமும் கிடையாது. நேராக பெருமாள் கோவிலுக்கு போய்விட்டு பெருமாளை தரிசனம் செய்து உங்களுக்கு வேண்டிய வரம் என்னவோ அதை நன்றாக வேண்டிக் கொள்ள வேண்டும். பெருமாளை 27 முறை வலம் வர வேண்டும். ஒவ்வொரு முறை பெருமாளை வலம் வரும்போதும் ஒவ்வொரு பூவாக கொடிமரத்துக்கு கீழே வைக்க வேண்டும். அதுதான் கணக்கு. கையில் இருக்கும் 27 பூக்களும் தீர்ந்ததும் 27 முறை சுற்றி முடிந்தது என்ற அர்த்தம். இப்படி பெருமாள் கோவிலை சுற்றும் போது ஓம் நமோ நாராயணா கோவிந்தா பெருமாளே என்று உங்களுக்கு பெருமாளின் எந்த நாமம் பிடிக்கிறதோ அந்த நாமத்தை மந்திரமாக உச்சரிக்க வேண்டும். ஸ்ரீ ராமஜெயம் சொன்னாலும் தவறு கிடையாது. குறிப்பாக நாளை தினம், அதாவது வைகாசி 1ஆம் தேதி காலை 10:30 மணிக்குள் இந்த வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்திருக்க வேண்டும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்பவர்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நல்லதொரு திருப்பம் உண்டாகும் என்பது நம்பிக்கை. இது தவிர பெருமாளுக்கு துளசி இலையும் வாங்கி கொடுப்பது, பெருமாளுக்கு உங்கள் பெயரை சொல்லி தேங்காய் உடைத்து அர்ச்சனை செய்வது போன்ற வழிபாடுகளை எல்லாம் எப்போதும் போல நீங்கள் நாளைய தினம் தாராளமாக செய்து கொள்ளலாம். நாளைய தினம் இந்த நேரத்தை யாரும் தவறவிட வேண்டாம். வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். இப்படி பெருமாள் கோவிலுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பும் போது என்னென்ன பொருட்களை வாங்கி வைத்தால் லட்சுமி கடாசம் நம் வீட்டில் பெருகும் என்பதை இதற்கடுத்த வீடியோவில் பதிவிட்டு இருக்கிறேன். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.